ஹை ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நடந்த ஒரு மிராக்கில் தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த யூனிவர்ஸ்க்கு ரொம்ப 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 நன்றிங்க. இன்றைக்கி நாள் வந்து டிசம்பர் பன்னெண்டு, பன்னிரெண்டாவது மாதம். இன்றைக்கி ஒரு ஏஞ்சல் டே அப்படின்னே சொல்லலாம். இது எனக்கு ரெண்டு நாள் முன்னாடியே தெரியுங்க. இதை பற்றி நான் பெருசாக எதுவுமே யோசனை பண்ணிக்கல. சரி, நாம் வந்து மதிய டைமில், வெள்ளிக்கிழமை மதிய டைமில் பன்னெண்டுலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் நமக்கு தேவையானது அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேங்க. நீங்கள் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியாது, சத்தியமான உண்மைங்க. கரெக்டாக பதினொன்று ஐம்பத்தொம்போது மணிக்கு யாரோ என் மண்டையில் தட்டி எழுப்புன மாதிரியான ஒரு சவுண்டுங்க. அதாவது வந்து பெரிய லாரியிலெல்லாம் வந்து இந்த ஜல்லி மணலெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்களா, அதை திறக்கிறதுக்கு அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணுறதுக்கு டங்குன்னு தட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு சவுண்டு. அலறி துடிச்சு எழுந்தாங்க. நான் படுக்க போகும்போதே மணி பதினொன்று ஆயிடுச்சு. வீடியோ எடிட்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் படுக்க போனேன். ஒரு ஒரு மணி நேரத்திலே எனக்கு வந்து மண்டையில் யாரோ தட்டி எழுப்புன மாதிரி அலறி துடிச்சு எழுந்து டைமை பார்த்தா மணி பதினொன்று ஐம்பத்தொம்போதுங்க. எனக்கு ஐடியாவே கிடையாது பன்னெண்டு மணிக்கு நம்ம இதை எழுதணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் எழுப்புனதுக்கப்புறம், ஏ லூசு, நான் உனக்கான கதவை திறக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன், நீ இப்படி தூங்கிட்டு இருக்கிறியா அப்படின்ற மாதிரியான ஒரு நினப்பு இருந்தது. எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஒரு பென்னும் ஒரு நோட் புக்கை எடுத்துட்டு twelve twelve wolf magic behind now அப்படின்னு நான் எழுதுனேங்க. இந்த உல்ஃப் மேஜிக் பிஹைண்ட்ஸ் now அப்படின்ற வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. அதை நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சு twelve twelve wolf magic behind now அப்படின்னு பன்னிரெண்டு தரம் எழுதுங்க. பன்னிரெண்டு கோரிக்கை கூட வைக்கலாம். இல்லை முக்கியமான ஏதாவது ஒரு கோரிக்கை நடந்தே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு கோரிக்கையை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நல்லா விசுவலைஸ் பண்ணிக்கோங்க. அந்த விஷயம் நடந்துட்டா எவ்வளோ சந்தோஷப்படுமோ அதே மனநிலைமையில இதை எழுதிட்டு நல்லா மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. பண்ணிவிட்டு அதை அந்த பேப்பரை அப்படியே மடித்து வச்சுருங்க. இந்த கோரிக்கை நடந்து முடிஞ்சிடும் கண்டிப்பாக. அந்த மாதிரி முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த பேப்பரை எரித்து நம்ம வந்து கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம எவ்வளோ கனெக்ட் ஆகுறோமோ அந்த யூனிவர்ஸும் நம்ம கிட்ட நல்லா கனெக்ட் ஆகும். நமக்கு நல்லா வந்து அந்த சமிக்ஜை கொடுக்குதுங்க. எனக்கு நைட்டு கொடுத்த மாதிரி எனக்கு கூஸ் பம்ப் ஆன மூமெண்ட் அப்படின்னா இந்த மூமெண்ட் தாங்க. அதை உடனே உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் காலையிலே இந்த விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. ஒருவேளை நீங்கள் பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கு செய்ய முடியல அப்படின்னா இன்னைக்கு வந்து சுக்கிர உரையில செய்யலாம். ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது, இந்த டைம்ல செஞ்சாலுமே நல்ல பலன் கிடைக்குங்க. ஸோ இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்த நம்ம செய்யலாங்க. ஒருவேளை உங்களால எழுத முடியலையா, மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. ஒரு பன்னெண்டு தரம் அந்த wolf magic behind now, twelve twelve wolf magic behind now அப்படின்னு சொல்லிக்கோங்க. கண்டிப்பா நல்லது நடக்குங்க. மிஸ்.